Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் முனியாண்டி விலாஸ் இருக்குது. அங்கே வந்து பிரியாணி, அதுவும் சிக்கன் பிரியாணி வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா 120 ருபீஸ்க்கு வந்து, அதுவும் லெக் பீஸோட 120 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதோட வந்து ரைத்தா, அப்புறமேட்டுக்கா பெப்பர் சால்னா ஒன்று கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு 120 ருபீஸ்க்கு வந்து அங்கே கொடுத்துட்ருக்காங்க. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.